ஹே ஆல், முள்ளங்கி கட்டு வாங்கினா முள்ளங்கி கீரையை தூர போட்டுட்டு முள்ளங்கி வச்சு நம்ம பொரியலோ இல்லை குழம்போ செஞ்சு சாப்பிட்டுப்போம். பட் நம்மள நிறைய பேருக்கு முள்ளங்கி இலையோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரியல. ஸோ இனிமே அந்த கீரையை தூர போடாமல் இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பழகிக்கோங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் நிறம் மாறினதும் ஒரு வெங்காயம், வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த டைமில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முள்ளங்கி கீரையை கட் பண்ணி வச்சுட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்குற டைமில் கொஞ்சமாக தண்ணி விடும். அந்த டைமில் நமக்கு இந்த பொரியலுக்கு எவ்வளோ தேவையான சால்ட் வேணுமோ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு தண்ணி நல்லா ட்ரெயின் ஆன பிறகு கீரையும் நல்லா வதங்கிட்டு இருக்கும். அந்த டைமில் ஒரு அரை பத்த அளவுக்கு தேங்காவை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி. இதை சூடான ரைஸில் போட்டு சாப்பிடும் போது மைல்டு கசப்பான டேஸ்ட்டோட ரொம்ப சூப்பராக இருக்கும்.